வணக்கம் நேர்களை ஏகியூசி குரூப் யூடியூப் சேனலுக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறோம் ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபதுக்கான தேங்காய் பருப்பு கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம் தினசரி விலை நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பில் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க பெருந்துறையில் குறைந்தபட்சமாக நாற்பத்தி ஒன்பது ரூபாய் அறுபத்தெட்டு காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூற்றி ஒரு ரூபாய் நாற்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் அவள் புதுறையில் குறைந்தபட்சமாக அறுபத்தைந்து ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூறு ரூபாய் அறுபத்தைந்து காசுகளுக்கும் அந்தியூரில் குறைந்தபட்சமாக எண்பத்தைந்து ரூபாய் நாற்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக தொண்ணூற்றி ஏழு ரூபாய் எண்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் கொள்முதலாக இருக்கிறது படத்துக்குளத்தில் குறைந்தபட்சமாக எண்பத்தி இரண்டு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக எண்பத்தி நாலு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் எலுமாத்தூரில் குறைந்தபட்சமாக தொண்ணூற்றி ஐந்து ரூபாய் அறுபத்தேழு காசுகளுக்கும் அதிகபட்சமாக தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் எண்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் வானமலையில் குறைந்தபட்சமாக அறுபத்தி ஒரு ரூபாய் எழுபத்தைந்து காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூற்றி இரண்டு ரூபாய் முப்பத்தி ஐந்து காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது பாளையத்தில் குறைந்தபட்சமாக அறுபத்தி ஆறு ரூபாய் எண்பத்தி ஆறு காசுகளுக்கும் அதிகபட்சமாக தொண்ணூற்றி எட்டு ரூபாய்க்கும் கொடுமுடியில் குறைந்தபட்சமாக அறுபத்தி ஏழு ரூபாய் எழுபத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூற்றி ஒரு ரூபாய் பத்து காசுகளுக்கும் முடக்குறிச்சியில் குறைந்தபட்சமாக ஐம்பத்தி ஐந்து ரூபாய் எண்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூறு ரூபாய் ஐம்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது பொள்ளாச்சியில் குறைந்தபட்சமாக எழுபத்தி எட்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக தொண்ணூற்றி எட்டு ரூபாய்க்கும் முத்தூரில் குறைந்தபட்சமாக எழுபத்தி ஒரு ரூபாய் எழுபது காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூறு ரூபாய் அறுபத்தி ஐந்து காசுகளுக்கும் சத்தியமங்கலத்தில் குறைந்தபட்சமாக தொண்ணூற்றி மூணு ரூபாய் தொண்ணூற்றி ஒரு காசுகளுக்கும் அதிகபட்சமாக தொண்ணூற்றி எட்டு ரூபாய் ஐம்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது நாமக்கலில் குறைந்தபட்சமாக எழுபத்தி ஆறு ரூபாய் தொண்ணூற்றி ஐந்து காசுகளுக்கும் அதிகபட்சமாக எண்பத்தி ஒன்பது ரூபாய்க்கும் உடுபலப்பேட்டையில் குறைந்தபட்சமாக தொண்ணூற்றி நாலு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கும் காங்கேயம் மெடிவில் குறைந்தபட்சமாக நூற்றி எட்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக நூற்றி பதினெட்டு ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது காங்கேயம் மரிக்கோ குறைந்தபட்சமாக தொண்ணூற்றி இரண்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக நூற்றி இரண்டு ரூபாய்க்கும் காங்கேயத்தில் குறைந்தபட்சமாக தொண்ணூற்றி நாலு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் நயமத்தில் குறைந்தபட்சமாக தொண்ணூற்றி நாலு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக தொண்ணூற்றி எட்டு ரூபாய்க்கும் இருக்கிறது வெள்ளக்கோவிலில் குறைந்தபட்சமாக எழுபத்தி ஒரு ரூபாய் எழுபது காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூற்றி இரண்டு ரூபாய் ஐந்து காசுகளுக்கும் அரபத்தி வேலூரில் குறைந்தபட்சமாக தொண்ணூற்றி ஒரு ரூபாய் முப்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் தொண்ணூற்றி ஐந்து காசுகளுக்கும் வேலூரில் குறைந்தபட்சமாக நூற்றி இருபது ரூபாய் பத்து காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூற்றி பதினாலு ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது தொடர்ந்து ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபதுக்கான பல்வேறு ஊர்களின் தேங்காய் கொள்முதல் விளை நிலவரத்தை பார்க்கலாம் தினசரி நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க பல்லடத்தில் குறைந்தபட்சமாக இருபத்தி ரெண்டு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக இருபத்தி ஐந்து ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அரச்சலூரில் குறைந்தபட்சமாக இருபத்தி ஐந்து ரூபாய் அறுபது காசுகளுக்கும் அதிகபட்சமாக முப்பத்தி ஒரு ரூபாய் அறுபத்தி ஒன்பது காசுகளுக்கும் மாலப்பாணியில் குறைந்தபட்சமாக இருபது ரூபாய் முப்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக இருபத்தி நாலு ரூபாய் அறுபது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது இருக்கிறது முடக்குறிச்சியில் குறைந்தபட்சமாக இருபத்தி நாலு ரூபாய் எண்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக முப்பத்தி இரண்டு ரூபாய் நாற்பத்தி ஒரு காசுகளுக்கும் காங்கேயத்தில் குறைந்தபட்சமாக பதினெட்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி இரண்டு ரூபாய்க்கும் முத்தூரில் குறைந்தபட்சமாக இருபத்தி ஐந்து ரூபாய் இருபத்தி ஐந்து காசுகளுக்கும் அதிகபட்சமாக முப்பது ரூபாய் பதினைந்து காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது கொடுமுடியில் குறைந்தபட்சமாக இருபத்தைந்து ரூபாய் இருபத்தைந்து காசுகளுக்கும் அதிகபட்சமாக முப்பது ரூபாய் பதினைந்து காசுகளுக்கும் நாகர்கோவிலில் குறைந்தபட்சமாக இருபத்தி மூணு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி ஒரு ரூபாய்க்கும் எலும்பாத்தூரில் குறைந்தபட்சமாக இருபத்தி நாலு ரூபாய் எண்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக முப்பத்தி இரண்டு ரூபாய் நாற்பத்தி ஒன்று காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது பரமத்திவேலூரில் குறைந்தபட்சமாக இருபத்தி ஏழு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி ஒரு ரூபாய் முப்பது காசுகளுக்கும் காரமடையில் குறைந்தபட்சமாக இருபத்தி ஐந்து ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தி ஏழு ரூபாய்க்கும் பொள்ளாச்சியில் குறைந்தபட்சமாக பதினெட்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி இரண்டு ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது கடவுள் குறைந்தபட்சமாக பத்தொன்பது ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி ஒரு ரூபாய்க்கும் நேமத்தில் குறைந்தபட்சமாக இருபத்தி ஆறு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பது ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் கோவையில் குறைந்தபட்சமாக இருபத்தி மூணு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தி ஒன்பது ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் இருக்கிறது உடுமலப்பேட்டையில் குறைந்தபட்சமாக இருபத்தி ஏழு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி ஒரு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் ஆனமலையில் குறைந்தபட்சமாக இருபத்தி ஏழு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தி ஒன்பது ரூபாய்க்கும் சேலத்தில் குறைந்தபட்சமாக பதினாறு ரூபாய் நாற்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக முப்பத்தி இரண்டு ரூபாய்க்கும் இருக்கிறது அவள் பொந்துரையில் குறைந்தபட்சமாக இருபத்தி ஆறு ரூபாய் மூணு காசுகளுக்கும் அதிகபட்சமாக முப்பத்தி இரண்டு ரூபாய் பதினாறு காசுகளுக்கும் பவானியில் குறைந்தபட்சமாக இருபத்தி நாலு ரூபாய் அறுபது காசுகளுக்கும் அதிகபட்சமாக இருபத்தி எட்டு ரூபாய் பத்து காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது அவினாசியில் அதிகபட்சமாக இருபத்தி எட்டு ரூபாய்க்கும் தாளவாடியில் அதிகபட்சமாக இருபத்தி எட்டு ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது தொடர்ந்து தேங்காயின் எண்ணிக்கையிலான விலை நிலவரத்தை பார்க்கலாம் சேலத்தில் குறைந்தபட்சமாக எட்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக பதினாலு ரூபாய்க்கும் தேனியில் குறைந்தபட்சமாக ஏழு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக பன்னிரெண்டு ரூபாய்க்கும் பொள்ளாச்சியில் குறைந்தபட்சமாக இருபத்தி நாலு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தி ஆறு ரூபாய்க்கும் இருக்கிறது பேராரணியில் குறைந்தபட்சமாக ஆறு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக பதினைந்து ரூபாய்க்கும் நகமத்தில் குறைந்தபட்சமாக ஒன்பது ரூபாய்க்கும் அதிகபட்சமாக பதினாறு ரூபாய்க்கும் இருக்கிறது உடுமலப்பேட்டையில் குறைந்தபட்சமாக பதினாறு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தி ஒரு ரூபாய்க்கும் கிருஷ்ணகிரியில் குறைந்தபட்சமாக ஏழு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக பதினோரு ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது தொடர்ந்து இது போன்ற பல்வேறு வேளாண் வலைப் பொருட்களின் தினசரி சந்தை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் உங்களோட கருத்துக்களை தவறாமல் கமெண்ட் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்